இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்தின் முதல் வீடியோவாக வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறோம். அந்த யூடியூப் சேனலோட பேரு வெற்றியின் நோக்கம். அந்த யூடியூப் சேனல் எதுக்காக ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையை காப்பாற்றுறதுக்காண்டி. இயற்கை எப்படி அழியுதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மனிதர்களால் மட்டும்தான். அதை நம்ம எப்படி காப்பாற்றலாம், அதுக்கு என்னென்ன பண்ணணும், எல்லாத்தையும் ரெகுலராக நம்மளோட யூடியூப் சேனல்லே பார்க்கலாம். அதனால கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல்ல ஜாதி, மதம், அரசியல் இது மூணை பற்றி நம்ம சேனல்ல கண்டிப்பாக இருக்காது. அதனால நீங்கள் துணிஞ்சு சப்போர்ட் பண்ணலாம். நம்மளோட சேனலுக்கு எதுக்காக வெற்றியின் நோக்கம் அப்படின்னு பேர் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நோக்கம் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இந்த நோக்கம் வெற்றி அடைவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த இயற்கையை எப்படி மீட்டெடுக்க போகிறோம் என்பதை பற்றியும், இயற்கையை நம்ம எப்படிலாம் காப்பாற்றலாம் அப்படிங்கிறத பற்றியும் வீடியோட சேனலோட கண்டென்ட்டாக இருக்கும். நம்ம சேனல்ல வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பூமி எப்பவுமே வெப்ப வெப்பமடைஞ்சு வருது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வெப்பத்தை குறைத்து வெப்பம் அதிகரிக்கிறதுக்கான காரணம் ஓசோன் காற்று ஓட்டை ஓட்டை விழுந்ததுனால தான். அந்த ஓசோன் காற்று ஓட்டை விழுந்ததை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன செடியில இருந்து பார்ப்போம். துளசி செடி எடுத்துக்கலாம். இப்ப அந்த துளசி செடியில நாலு மணி நேரம் ஓசோன் காற்று வெளியிடுது, இருபது மணி நேரம் ஆக்சிஜன் காற்று வெளியிடுது. ஆக்சிஜன் காற்று எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம ஓசோன் காற்றோட பயன் என்னன்னு நமக்கும் தெரியும். ஓசோன் காற்று ஓட்டு ஓசோன்ல ஓட்டை உள்ள போய் தான் பூமி இந்த அளவுக்கு வெப்பம் அடையுது. அதை குறைக்கிறதுக்கு துளசி செடி நிறைய பயன் இருக்கு. அது மட்டும் இல்லாம மனிதர்களுக்கும் துளசி செடி மருத்துவ குணம் உள்ள செடியாக பயன்படுகிறது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம துளசி செடியில இவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல மொத்தம் எத்தனை செடி இருக்கு, அந்த எத்தனை செடிகளோட பயன்களையும் ரெகுலரா வாட்ச் பண்றதுக்காண்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். விவசாயத்தை பற்றியும் அடுத்து இயற்கையை பற்றியும் இந்த ரெண்டு கண்டனை பற்றி தான் நம்மளோட சேனல்ல வீடியோ வரும். இயற்கையை பற்றிய வேறு எதுவும் தகவல் வேண்டும் என்றால் எங்களது வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து தெரிவிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்க சேனலை பத்தி வேற எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கூட சொல்லலாம், நாங்க அதுக்கு உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். சிட்டிக்கும் கிராமத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நெக்ஸ்ட் கண்டென்ட்டா பார்க்கலாம். இப்போ அதுக்கு நீங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்போர்ட் பண்றது தான் இருக்கு எங்களோட சேனல் முன்னேறதும் முன்னேறாம இருக்கிறதும். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். Thank you friends. Next வீடியோல பார்க்கலாம்.